Hello friends, good evening. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ப்ளாக் பார்க்க போகிறோம் சொல்லுங்கள். நீங்கள் தமிழ்னு பார்த்து நல்லா தெரிஞ்சிருப்பீங்க. மசாலா Maggie செய்யல ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நிறைய செஞ்சுருப்பீங்க. இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மசாலா Maggie எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி அது செய்யலாம். Maggie 2 மினிட்ஸில் ஆகும், இந்த மசாலா Maggie 4 மினிட்ஸ்லேயே ஆகும். ஏன்னா கொஞ்சம் ருசியாக சாப்பிட்டா, கொஞ்சம் ருசியாக செஞ்சால் கொஞ்சம் டைம் தான் ஆகும். அதுக்குள்ளே நம்ம செய்யறதுக்குள்ளே நீங்கள் சீக்கிரமாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளாக் ஸ்டார்ட் பண்ணலாம். Maggie செய்யலாம், மசாலா Maggie செய்யலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் 2 Maggie பாக்கெட் எடுத்திருக்கேன். இந்த 12 ரூபாய் Maggie தான் 2 எடுத்திருக்கேன். அதில் என்னென்ன போடலாம், ஒரு குட்டி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா கார்லிக் கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு குட்டி தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா ஃப்ரெஷ் பட்டாணி எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரோசன் பட்டாணி கூட எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கடாய் வச்சுட்டா கடாய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். உங்களை எவ்வளோ Maggie எடுக்கிறீங்க நீங்கள் அதை பார்த்து எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுன்னா நம்ம ஃபஸ்ட்டு கார்லிக் போடலாம். ஏன்னா கார்லிக் ஃபஸ்ட்டு போட்டால் அதே கார்லிக்கில் ஸ்மெல் வரும்னா அதே எண்ணெயில் விட்ருவார். அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். கார்லிக் போட்டுட்டு அப்புறமா பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம், பச்சை மிளகா போட்டுடலாம். பச்சை மிளகா போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிடலாம். கார்லிக் எல்லாம் நல்லா வதக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதில் நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அதில் தக்காளி போட்டுடலாம். வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்க தேவையில்லை. வெங்காயம் தக்காளி சேர்ந்து வதக்கினா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ தக்காளி போட்டுட்டா, தக்காளி போட்ட உடனே நம்ம என்ன பண்ணணும், உப்பு போடணும். அப்போ தான் தக்காளி சீக்கிரமாக சாஃப்ட் ஆகிடும். அதுக்கு நீங்கள் கொஞ்சமாக அந்த வெங்காயம் தக்காளி அப்புறமா பட்டாணிக்கு பார்த்தே தான் உப்பு போடுங்க. இல்லைன்னா ஏன்னா Maggie மசாலாவில் கூட உப்பு இருக்கும். அதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கி விடலாம். தக்காளி இப்போ கொஞ்சம் சாஃப்ட் ஆயிடுச்சு. அதில் மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன்லேருந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டலாம். ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டுடலாம். மஞ்சத்தூள் போட்டு வதக்கிடலாம்.
இதே ஸ்டேஜில் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பச்சை பட்டாணி வச்சுருக்கோன்னா பச்சை பட்டாணி போட்டுடலாம். வெங்காயம் தக்காளி மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக எடுத்துருக்கோன்னா அதுக்கு இந்த ஸ்டேஜில் தான் நம்ம பட்டாணி போட்டுடலாம். நீங்கள் ஃப்ரோஜன் பட்டாணி போடுறீங்கன்னா அது அப்புறமா கூட போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன், அதுக்கு கொஞ்சம் பாயில் ஆகக்காக கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கே தான் 4 மினிட் டைம் ஆகுது. பச்சை நம்ம ஃப்ரெஷ் பட்டாணி எடுத்துருக்கோன்னா அதுக்கே 4 மினிட். Maggie 2 நிமிஷம்ல ரெடி ஆகும், இது 4 மினிட்லேயே ரெடி ஆகும். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டுட்டு பட்டாணி போட்டுட்டோம், எல்லாம் போட்டுட்டு இப்போது காரக்காக நம்ம மிளகாத்தூள் போடலாம். பார்த்து போடுங்க, உங்கள் மிளகாத்தூள் எவ்வளோ காரம் இருக்குது அதை பார்த்து போடுங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகா கூட போட்டிருக்கோம். அதுக்கே நான் 1 டீஸ்பூன் தான் சில்லி பவுடர் போட்டேன். சில்லி பவுடர் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கலாம். இப்போ மூடி வச்சு ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வதக்கி விடலாம். அப்போ தான் சீக்கிரமாக பட்டாணி சாஃப்ட் ஆகிடும். இப்போ பட்டாணி 90% குக் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் நம்ம தனியாத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுடலாம். தனியாத்தூள் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ எல்லாம் நல்லா வதக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த கிளாஸில் நான் 2 Maggie எடுத்திருக்கேன். அதுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். பாருங்கள், இந்த டீ டம்ளர்னால் அதில் தான் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றி நம்ம பாயில் ஆகிறதுக்கு விட்டுறலாம். எப்போவுமே Maggie நம்ம பாயில் நல்லா பாயில் ஆயிடுச்சுன்னா, நல்லா கொதிக்கிச்சுன்னா தண்ணி, அப்போ தான் நம்ம Maggie போடலாம். மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதி வந்துச்சா, அதுக்குள்ளே நம்ம பட்டாணி எல்லாம் ஹாஃப் குக் ஆயிடுச்சுன்னா அதெல்லாம் ஃபுல்லாக குக் ஆகிடும். இப்போ நம்ம Maggie போடலாம். நீங்கள் உடச்சிட்டு Maggie போடுறீங்கன்னா போடுங்க. நான் அப்படி ஃபுல்லாக Maggie ஒடியாமல் நான் போடுறேன். ஏன்னா எனக்கு பெருசாக பெருசாக ரொம்ப பிடிக்கும், அதுக்கே தான். இப்போ நம்ம Maggie Masala போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். Maggie Masala போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நம்ம சுடு சுடு Maggie ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு, Maggie ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி ஸ்ட்ரக்சரெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப ட்ரை பண்ணாதீங்க, கொஞ்சம் அது ஆட்டோமேட்டிக்காக ட்ரை ஆகிடும். இப்படி இப்போ பாருங்கள் எவ்வளோ திக்காகிடுச்சு தான், அது ஆட்டோமேட்டிக்காக ட்ரை ஆகிடும். உங்களுக்கு ட்ரையாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ட்ரை பண்ணிடுங்க. நம்ம சுடு சுடு Maggie ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு கொடுங்க, சூப்பராக இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ ஈஸி தான். நான் Maggie எப்போவுமே ஈஸி தான். அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம மசாலாலாம் சேர்த்தா ஓர்வி சுவையாமல் இருக்கும். பாருங்கள் இப்படி இருக்குது. இப்போ வாங்க சாப்பிடலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் உட்காந்துட்டோம். தம்பி வெயிட் பண்ண முடியல. ஓ குடுமா சீக்கிரமா நான் சாப்பிட்றா சொல்லிட்டு அவ எத்திச்சு அவ சாப்பிடுது. பாப்பா உட்காந்துச்சு பாருங்க, காரம் இருக்கு, அது சூ சூ பண்ணிட்டு சாப்பிடுது பாருங்க. நீங்கள் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுங்க. சாயந்தரம் டைம்ல பசங்களுக்கு கொடுங்க, அவங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுங்க, சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஈஸி ரெசிபி தானே, ஸ்பைசஸ் நூடுல்ஸ். இப்போ Maggie 2 மினிட்லேயே ரெடி ஆகாமல் 4 மினிட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் ஸ்பைஸியாக கொஞ்சம் ருசியாக செஞ்சோன்னா கொஞ்சம் டைம் ஆகும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நினைக்கிறேன் இந்த ப்ளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கா. பிடிச்சிருந்தா லைக் தென் சப்ஸ்கிரைப்.